ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சின்னு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து எப்படியாவது கதிரை வந்து ஜாமீனில் அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்போ வந்து குரு சொல்கிறாங்க, அப்படிலாம் விட முடியாது, நீங்கள் கோர்ட்டில் தான் நம்மளை சந்திக்கணும் அப்படின்றாங்க. சரி சார், நான் வந்து கதிர்கிட்ட வந்து 2 நிமிஷம் பேசணும், எனக்கு கொஞ்சம் அனுமதி கொடுங்க அப்படிங்கவும் உடனே குருவும் சரி அப்படிங்கிறாங்க. உடனே மாயா வந்து கதிரை பார்க்கறதுக்கு வரவும் கதிர் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது கதிர் வராங்க. மாயா பார்த்ததுமே அவங்க கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து கதிர் சொல்கிறாங்க, மாயா நான் எந்த தப்புமே பண்ணலை, நான் வந்து கார்த்தி அடித்தது உண்மைதான், ஆனால் கார்த்தியோட இந்த நிலைமைக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்கலங்கி அளவும். அப்போ மாயா சொல்கிறாங்க, கதிர் நீ இந்த தப்பை பண்ண மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் கதிர் அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொல்கிறேன்னு கேட்கும்போது, ஆமாம் நீ அந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே நம்பிக்கை இருக்குது, அதனால நீ கவலைப்படாத அப்படிங்கும்போது, ஆனால் ரகுராம் மாமா பற்றியா நான் தான் அந்த தப்பை பண்ணியிருப்பேன்னு சொல்லிக்கிட்டு அவர் முடிவாக நினச்சிட்டாரு. நான் என்ன சொன்னாலும் அவர் கேட்க மாட்டேங்கிறாரு, அவர் என்னை எப்போவுமே தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டாரு. அதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. யார் என்னை பற்றி தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, ஆனால் ரகுராம் மாமா வந்து என்னை பற்றி தப்பாக நினச்சிட்டு இருக்கிறத அதை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத கதிர், சொல்ல பண்ணாக்கி நீ குற்றவாளியே இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபித்து நான் உன்னை வெளியே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துட்டு மாயா அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ மாயா வந்து அவங்க கேட்குறாங்க, உன்னுடைய பர்ஸு வந்து அங்கே எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கேட்கும்போது, அதுதான் எனக்கும் தெரியல, நான் அன்னைக்கு கார்த்தியை போட்டு அடித்தோம்ல அன்னைக்கு தான் எனக்கு பர்ஸு வந்து காணாமல் போச்சுது, அப்போ தான் யாரோ எடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கும்போது திட்டமிட்டே உன் மேலே பழைய சுமத்துறதுக்காகவே இதை பண்ணியிருக்கிறாங்க, நான் சீக்கிரத்திலே கண்டுபிடிச்சி நீ எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சு உன்னை நான் வெளியே அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அவங்களுக்கு தைரியம் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தங்க பார்த்தோம்னா ரகுராம் வந்து பஞ்சாயத்துக்காக வந்து அவங்க கிளம்பவும் அப்போ ரகுராமோட அம்மா சொல்றாங்க, என் பையன் தான் எப்பவுமே பஞ்சாயத்து பண்றதுக்காக போவான், ஆனா இன்னைக்கு அவனே வந்து குற்றவாளியா பஞ்சாயத்துக்கு போறானே, இது எல்லாத்துக்கான அந்த கதிர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமோட அம்மா வந்து கதிரை போட்டு திட்டவும் அப்போ ஜானகி வந்து அத்தை நீங்க அந்த மாதிரிலாம் பேசாதீங்க, கதிர் தப்பு பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லும் போது உடனே ரகுராமுக்கு வந்து கோவம் வந்துடுச்சு. அவன் எப்படி நீ இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருப்ப, எல்லாத்துக்கு காரணம் நீ தான், நீ தானே தனத்து கழுத்துல அவனை தாலி கட்ட வச்ச, அன்னையிலேருந்து இந்த குடும்பத்தை வந்து பிரச்சனை தான், எல்லாத்துக்கான நீயும் அந்த மாயாவும் தான், அவனை நான் சும்மா விட மாட்டேன், இங்க பாரு தனம் அப்படின்னு சொல்லிட்டு தனவை கூப்பிடவும் தனம் வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேல அவன் வந்து உனக்கு மாப்பிள்ளையே இருக்க வேண்டாம், அவனை வந்து நம்ம வந்து வெட்டி விட்டுறலாம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க நீங்க முடிவெடுத்திருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் சரிதான் அவன் வந்து இந்த வீட்டு மாப்பிள்ளையாகும் அப்படின்னு ஜானகி சொல்லவும், ஆமா மாப்பிள்ளையா மாப்பிள்ளை பொல்லாத மாப்பிள்ளை, அவன் என்னைக்கு என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டினானோ அன்னையிலேருந்து பிரச்சனை ஆரம்பிச்சிடுது, அவன் எப்படி என் பொண்ணுக்கு மாப்பிள்ளையாக முடியும், சொல்ல போனாக்கி இது எல்லாமே திட்டம் போட்டு நீ பண்ண சதியாக்கும் இது. தனா நான் சொல்றது கேளு, அவன் இதுக்கு மேல உனக்கு மாப்பிள்ளையா இருக்கக்கூடிய தகுதியும் கிடையாது, அவன் மாப்பிள்ளையாவும் இருக்க வேண்டாம், அவனை நம்ம வெட்டி விட்டுறலாம், பஞ்சாயத்துல நான் இதை தான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராம் வந்து கோவத்தோட அங்கிருந்து கிளம்புறாங்க. இதை கெட்டதுமே ஜானகிக்கு ஒன்றும் புரியல. தனாவாலையும் வந்து கதிர் இப்பதான் அவங்க விரும்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா தன்னுடைய அப்பாவிட்ட வந்து அவங்க எதிர்த்து பேச முடியாத சூழ்நிலை அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க.
ரகுராம் வந்து பஞ்சாயத்துக்கு போனதுக்கு அப்புறமா தனா வந்து நேராக ரூமுக்கு வராங்க. வந்ததுமே கதிரோட ஃபோட்டோ பார்த்து அவங்க கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அதை ஜானகியும் நின்று பார்க்குறாங்க. இப்போ தான் தனாவோட மனசில் கதிர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரிக்கு நேரத்தில் அவர் இப்படி பண்ணிட்டு போறாரு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி வந்து நேராக சாமி கிட்ட நின்று அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. கடவுளே, ஏன் கடவுளே, என் பொண்ணுங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குன்னு சொல்லி நானும் மாயாவும் இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணணும். ஆனால் பாரு, திரும்ப திரும்ப இந்த மாதிரிக்கு பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்குது. என்னதான் பண்ண போகிறோமோ தெரியலையே. இவர் வேற இப்போ வந்து கதிரை வந்து விவாகரத்து பண்ணுறதுக்காக தனா கிட்ட சொல்லிட்டு போயிருக்காரு. இவர் இப்போ அடுத்தது என்ன முடிவு பண்ண போறாரு தெரியல. செய்யாத தப்புக்கு கதிர் வந்து அங்கே உள்ள இருந்துட்டு இருக்கிறான். அவனை நான் காப்பாத்தாத பாப்பனா, இல்லைன்னா வந்து தனாட்ட இருந்து இவர் பிரிக்க நினைக்கிறாரு. அவரை வந்து மனசை மாத்துறதுக்கு நான் என்ன பண்றதுக்கு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு. எல்லா தப்புமே பண்ணுனது நானு, ஆனா வந்து அந்த கதிர் வந்து தேவையில்லாம மாட்டிக்கிட்டு இப்ப அவன் தான் தப்பு பண்ணிட்டான்னு சொல்லிக்கிட்டு இவர் இப்படிலாம் முடிவெடுத்திருக்கிறாரு, நான் என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப மாயா வாராங்க. மாயா வந்ததுமே என்னாச்சு பெரியம்மா, எதுக்காக அழுதுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்ப மாயா வந்து ஜானகி நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இது கிட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பெரியம்மா சொல்றீங்க, பெரியப்பா இப்படி ஒரு முடிவெடுத்து வச்சிருக்காரு அப்படிங்கும்போது, ஆமா அவர் பஞ்சாயத்துல இப்படிதான் சொல்ல போறதா சொல்லிட்டு போறாரு. நம்ம இப்பதான் வந்து தனாவும் கதிரும் வந்து ஒன்று சேர போறாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம். இந்த மாதிரிக்கு நேரத்துல அவர் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டு போறாரு. தனாவாலையும் எதிர்த்து நின்று எதுவுமே பேச முடியாத ஒரு சூழ்நிலை. இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல. அவனும் வேற உள்ள போயிட்டான். இதெல்லாம் பாக்குறதுக்காகவா நாங்க இருந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து மாயாட்ட சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப மாயா சொல்றாங்க, பெரியம்மா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எனக்கு ஒரு க்ளூ கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. நம்ம கதிரை எப்படி காப்பாத்திரலாம், அதுக்கப்புறம் நம்ம வந்து பெரியப்பா சமாதானப்படுத்திக்கலாம் அப்படிங்கும்போது, நீ என்ன மையா சொல்ற, என்ன க்ளூ கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது, அதெல்லாம் நான் அப்புறமா தான் சொல்றேன் பெரியம்மா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து நேராக புவனேஸ்வரி வீட்டுக்குள்ள போய் நம்ம செக் பண்ணுவோம், அதாவது புவனேஸ்வரி வீட்டில் வந்து ஏதாவது தடயம் கிடைக்கான்னு பார்ப்போம், ஏன்னா எல்லாருமே பஞ்சாயத்துல தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க, அப்போ வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா பார்த்தோம்னா புவனேஸ்வரி வீட்டுக்கு போறாங்க. அங்கே பார்த்ததுமே அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்கும். ஏன்னா கார்த்தி அங்கே இருக்கிறத மாயா பார்த்துரு.